தமிழக அரசியல் வரலாற்றில் தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்று ஆட்சியை கைப்பற்ற இருக்கக்கூடிய நிகழ்வினுடைய முதல் நிகழ்ச்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுக்கூட்டம் வருகின்ற 23ஆம் தேதி மதுராந்தகத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களும் மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் EPS அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஏனைய அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு முதல் நிகழ்ச்சி இங்கே நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி சென்னையிலே நடத்தப்பட வேண்டும் என்று ஏராளமான இடங்களை பார்த்தோம். எங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தக்கபடி கொள்ளளவு கொண்ட மைதானங்கள் இல்லை. ஆகவே ஓரளவு திருப்தி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த மதுராந்தகம் பகுதியில் லட்சக்கணக்கான பேரை அமர வைக்க முடியும், நிகழ்ச்சி சிறப்பாக நடத்த முடியும் என்கின்ற நிலையில் இந்த நிகழ்ச்சி 23ஆம் தேதி இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த மாவட்டத்தினுடைய சார்பில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு குறைந்தபட்சம் 25,000 பேர் இந்த தெற்கு செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சார்பில், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் மட்டும் 25,000 பேர் கலந்து கொள்ள முடியும் என்கின்ற எண்ணிக்கையை மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் அவர்களும் அவருடைய குழுவைச் சேர்ந்த அத்தனை பேரும் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான எண்ணிக்கையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் லட்சக்கணக்கான சகோதர சகோதரிகள் வர இருக்கின்றார்கள். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட எங்கள் கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து கட்சிகளுடைய சார்பிலும் லட்சக்கணக்கான மக்கள் திரள இருக்கின்றார்கள். இந்த 23ஆம் தேதி தமிழக அரசியலில் மறக்க முடியாத ஒரு நாளாக பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
கூட்டணி
இல்ல சேர்ந்தோம்.
வேற வேற கட்சி கூட்டணி வருதா?
நேற்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க, மகிழ்ச்சியான செய்திகள் உடனடியாக தொடர்ந்து வரும் அப்படின்னு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர்களும் கூட அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆகவே வலு நிறைந்த ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி இடம்பெறும். சில நாட்கள் தானே இருக்குது, நீங்க பார்க்க போறீங்களா?
எடப்பாடி அவர் வந்து துரோகி கட்சியில் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் சொல்லியிருக்காரு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மரியாதைகள் இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த கூட்டணி சம்பந்தமாக முடிவெடுக்கக்கூடிய பொறுப்புகளில் மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் எங்களுடைய அகில இந்திய தலைவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல முடிவுகளை எடுப்பார்.